Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் ஆடி பதினெட்டாம் பெருக்கு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி விலாகில் எங்கள் வீட்டில் என்னென்ன பூஜை வேலைகள்லாம் பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்குன்னு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் விலாகாக வந்து பார்க்கலாம். புதுசாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா எல்லா வேலையுமே பார்க்கணும் அப்படிங்கிறதுனால, தாலி சரடுலாம் மாற்றணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி என்னோடய வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஹாலெல்லாம் நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் வந்து தூங்கினேன். நைட்டு தூங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை பன்னெண்டரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே பூஜை அறையெல்லாம் நல்லா நீட்டாக வந்து சுத்தம் பண்ணி விட்டுட்டு அங்கே வந்து திருநீறு, குங்குமம், மஞ்சள் எல்லாமே வச்சு விட்டுட்டேன். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு வாசல்லாம் கோலம் போட ஆரம்பித்தேன். காலையில் ஒரு ரெண்டு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு மூணு மணி இருக்கும். பசுமாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பசுமாடு நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்து. தண்ணியுமே கழனி தண்ணி எப்போதுமே வந்து வீட்டில் இருக்கும். அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு அவங்கள்ட்டையுமே வந்து ரொம்ப மன நிறைவோடு வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கோமாதா தாயே நம்ம வீட்டுக்கு வந்தது மாதிரியான ஒரு மனநிலை சூழ்நிலை வந்து எனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து ஃபீல் ஆணுச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மங்களகரமாக வாசலில் சாணம்லாம் தெளித்து விட்டுட்டு தீபம் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் வந்து வாசலில் வந்து முதல்ல தீபம் வச்சுட்டு தான் எப்பொழுதுமே நான் உள்ளே வந்து பூஜை அறையில் வந்து தீபம் வைப்பேன். அந்த குடுவை மாதிரிக்கே இருக்கும் இல்லையா, அந்த இது வாங்கியிருந்தேன் முன்னாடியே. வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக இருக்கும். போன விலாக்லலாம் அந்த சந்தைக்கு போகும்போது மல்லிகை செடிப்பெலாம் வாங்கியிருந்தேன் இல்லையா, அப்போ வாங்கின குடுவை தான் அது. அதுலேயுமே அழகாக தீபம்லாம் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து தம்பியும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க. க ஒரு மூணு மணி இருக்கும் அவங்க எழுந்திரிக்கும் போது. அப்புறம் அவங்களுக்கு வந்துமே கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்திட்டு அதில் ஒரு கால் மணி நேரம் போயிடுச்சு. ரெண்டு மணிக்கு இன்றைக்கி எழுந்திரிச்சாலும் அவங்கள கா சமாதானப்படுத்த ஒரு கால் மணி நேரம் அதிலே வந்து போயிடுச்சு. அப்புறம் பிஸ்கட் எல்லாமே அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அவங்களுமே பார்த்திங்கன்னா நான் பார்க்க என்னென்ன வேலைகள்லாம் பார்த்தேனோ பின்னாடியே வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்குமே அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்தே வந்து தீபம் வந்து இன்றைக்கி வச்சு விட்டோம். அதன் பிறகு காற்றுல வந்து அணையாமல் இருக்க அந்த மேலே குடுவை மாதிரிக்கே இருக்கும் இல்லையா, அதையும் வந்து அதில் வந்து வச்சு விட்டுட்டு ரொம்ப வந்து இந்த ஆடிப்பெருக்கு வந்து எங்கள் வீட்டில் மங்களகரமான நாளாக அமையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு உள்ளே வந்து பூஜை வேலைகள் எல்லாமே வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணவர் தான் வந்து வீடியோ எல்லாமே எடுத்திருந்தாங்க. ரொம்ப எப்போதுமே இந்த நேரத்துலலாம் எப் முன்னாடிலாம் அதிகமாக எழுந்திப்பாங்க, நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி அவங்களோடையுமே ரொட்டீன் ஒர்க்லாம் பா பார்க்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு ஒரு வருஷமாக அவங்க பார்க்குறதில்ல. இந்த நாலு மணிக்கு இன்றைக்கி எழுந்திரிக்க சொல்லவும் அவங்களுக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுமே வந்து என் கூட கொஞ்சம் வேலைகள்லாம் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு நிலைவாசல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அந்த ஸ்டாண்ட் வந்து அமேசானில் வந்து வாங்கியிருந்தேன் விளக்கு வைக்கிறதுக்காகவே. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபாயோ எவ்வளோதோ சம்திங் அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் அழகாக மங்களகரமாக ரெண்டு தீபம் வந்து வச்சு விட்டுட்டு என்னுடைய குலதெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய குலதெய்வம் வந்து எல்லையம்மன், அவங்கள அம்மனை நினச்சிக்கிட்டு அந்த ஆடிப்பெருக்கு பூஜைகள் வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். நேற்று வந்து கொஞ்சம் பூஜைக்குள்ள திங்ஸ் எல்லாமே வந்து நைட்டே வந்து வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். வாங்கிட்டு வந்ததோட பூஜை ரூமில் தான் வந்து வச்சு விட்டேன். அதன் பிறகு பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரியான பூஜை வேலைகள் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த பூஜைகளில் வந்து பொருட்களை ஏதாவது மிஸ் ஆகியிருந்தாலோ அந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் என் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு மனநிறைவாக நான் செஞ்ச மாதிரியான எனக்கு ஃபீல் தான் வந்து எனக்கு வந்து கிடச்சிருந்தது. ஏதாவது அதில் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா இப்போ தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கிறேன் பூஜைகள்லாம் செய்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் ஏ ஓரளவுக்கு வந்து மே பேலன்ஸ் பண்ணிடுவேன் பூஜைகள்லாம் செய்கிறது வந்து. இருந்தாலும் பெரியவங்க பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா இதெல்லாம் செய்யணுங்கிறத சொன்னீங்கன்னா அடுத்த வருஷம் நான் அதை வந்து செய்வேன். அதனால தான் சொல்கிறேன், கமெண்ட்ஸில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பாயசம் தான் வந்து செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து மங்களகரமாக வேப்பிலை வந்து நம்ம வீட்டு வாசல்லே வந்து பெரிய மரம் ஒன்று இருக்குது, அங்கேருந்து வந்து வேப்பிலை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த வேப்பிலை வந்து வளர்கிறதுக்கு ஏகப்பட்ட தடங்கள். என்னென்னா எங்கள் மாமியார் வந்து அங்கே வாசலெல்லாம் வைக்கக்கூடாது, ஏன்னா பெருசானதோட வந்து அது வீடு வந்து விரிசல் விடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா இப்போ அந்த மரம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக்கு நம்ம நிறுத்துகிறதா இருக்கட்டும், இப்போ ஏதாவது ஒரு இந்த பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், வாசலில் தான் வந்து வச்சு கழுவுவேன். கொஞ்சம் நம்ம அடுப்புலலாம் நான் சமைப்பேன் இல்லையா, அப்போல்லாம் வந்து வெளியில் தான் வந்து வச்சு க்ளீன் பண்ணுவேன். அப்படி இருக்கும்பொழுது வீட்டு வாசலில் வேப்பிலை மரம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்திங்கன்னா அது வளர்ந்து வந்து எடுத்து போட்டுட்டாங்க. அப்புறம் ஒரு நாலாறு டயத்துக்கு மேலே இதுக்கு மேலெலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டிஷனாக சொல்லி வளர்த்த மரம் தான் அது. அது பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். நாலஞ்சு டைம் எடுத்து எடுத்து அது எப்படியோ அந்த இடத்துல அது வளரணும்னு இருந்திருக்கு இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வந்து. ஆனால் சந்தோஷமாக இருக்கும். அதுலேருந்து வர அந்த குளிர்ந்த காற்று ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா வேப்பிலையுமே எடுத்துகிட்டு வந்து பூஜைக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குத்து விளக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு முதலாக பார்த்திங்கன்னா மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டேன். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி நம்ம வீட்டு மாடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடிகளோட அந்த அருகம்புல்லும் நிறைய வளர்ந்துருந்துச்சி. அதை என்னுடைய கணவர் தான் போய் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களுமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அருகம்புல் வச்சு அதன் பிறகு பார்த்திங்கன்னா மங்களகரமான பொருட்கள் அனைத்துமே வந்து வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் மா வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லம், உப்பு, மங்களகரமான பொருட்கள், பச்சரிசி, அப்புறம் பழங்கள், தேவையான பழங்கள் எல்லாமே வந்து வச்சு படைச்சிட்டேன். நான் செய்த நெய்வேத்தியமான அந்த பாயசத்தையும் வச்சு படைச்சிட்டு இந்த ஆடிப்பெருக்கில் வந்து செல்வம் வந்து நிலைச்சி இருக்கணும், நிறைய பெருகி இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு மஞ்சள் கயிறு வந்து சரடை வந்து மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய கணவர் தான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருந்திருந்தாங்க. அவங்க கையாலே வந்து தாலி சரடெல்லாம் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு அவங்கள வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க சொல்ல ஆரம்பிக்கிறதுக்காக என்னுடைய பூஜை வேலைகளை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறை வந்து கழுத்தில் வந்து போட்டுக்கிட்டேன். அந்த சரடுகளில் எல்லாமே எடுத்து நல்லா ஒரு செம்பில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வேப்பிலை, பச்சை கற்பூரம் போட்டு மஞ்சள் தூள் மூணுமே நல்லா போட்டு வச்சுட்டு அதில் நம்ம தாலி உருக்கள் சரடெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த உருக்கள் எல்லாமே நல்லா அந்த மஞ்சள் தண்ணியிலே வந்து கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நானுமே மஞ்சள் வந்து அந்த செயினோட போட்டு கோர்த்து சரடு எல்லாமே போட்டு வந்து கோர்த்து விட்டுட்டேன். கோர்த்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சேன் இல்லையா, அவங்க அவங்கக்கிட்ட வந்து அந்த தாலியை வந்து அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே பொட்டு எல்லாமே வச்சு பூக்கள்லாம் நிறைய வச்சு பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்டேன். மா எனக்கு வந்து நிறைஞ்ச வந்து மாங்கல்ய வளத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு பார்த்திங்கன்னா சூடம், கற்பூரம், ஆர்ப்பு ஆரத்தி எல்லாமே வந்து அந்த விநாயகருக்கும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கிடையில் தம்பி பையன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து ஒரு ஒரு சாமி சிலையாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா குபேரரை வந்து எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாபா சிலையை வந்து எடுத்து கொடுத்தாங்க. சரி தம்பி கையாலே கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களையுமே வந்து பூஜையில் வந்து வச்சு அவங்கள்ட்டேருந்துமே ஆசீர்வாதம் வந்து வாங்கியிருந்தேன். நமக்கு கூட தோணலை இல்லையா அவங்களெல்லாம் வச்சு.
பூஜை அறைக்கு நேராக தான் வச்சு எல்லா மாங்கல்யம் மாங்கல்ய வேலைகள் எல்லாமே பார்த்தேன். இருந்தாலும் தம்பி வந்து பார்த்திங்கன்னா குபேர சிலை, பாபா சிலைலாம் எடுத்து வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களையுமே வந்து வச்சு விட்டுட்டு தீப ஆராதனைலாம் வந்து காட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். அர்ச்சதையுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் பச்சரிசி அதில் வந்து மஞ்சள் வந்து கலந்து பூக்களும் கலந்து வச்சுட்டேன் அர்ச்சதையை வந்து போடுறதுக்கு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா தீபம் வந்து முழுதுமே காட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே என்னுடைய வேலைகளை வந்து தொடங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வீட்டுக்கு வந்து நிறைஞ்சிருந்துச்சு. அந்த நாலு மணி அஞ்சு ம தாலி சரடு மாற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி ஆயிடுச்சு. பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே வந்து மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த அர்ச்சதைக்குமே வந்து தீபாராதனைலாம் காட்டி விட்டு என்னுடைய கணவர் கையால் வந்து செயினை வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். அவங்கக்கிட்டையுமே ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டுட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாமே அவங்கக்கிட்டேருந்து நான் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்லியுமே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து கல்யாணத்துக்கு உண்மையாகவே சொல்கிறேன், இந்த வருஷம் வந்து எனக்கு ஒரு ம நிறைஞ்ச ஒரு ஆடிப்பெருக்கு வருஷமாக தான் வந்து இருந்தது. ஏன்னா வந்து போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெளிநாட்டில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அவ்வளோக்கா எனக்கு வந்து தாலி சரடு எல்லாமே மாற்றினேன். இருந்தாலும் இந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் வந்து நிறைஞ்சி இல்லை. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக என்னுடைய கணவர் வந்து பக்கத்துலேயே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு முழுதுமே வந்து சாம்பிராணி தூபம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன் மங்களகரமாக. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எழுந்திக்கல, தம்பி பையன் மட்டும்தான் வந்து எழுந்திரிச்சாங்க. ஆனால் நைட்டு வந்து பாப்பா சொல்லிகிட்டே தான் தூங்கிருந்துச்சி, அம்மா நான் காலையிலே வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன், எழுந்திரிச்சி உங்கள் கூட வந்து எல்லா வேலையுமே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எழுந்திரிச்சது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஒரு ஏழு மணி போல் தான் எழுந்திரிச்சிருந்துச்சு. அப்புறம் காலையில் வந்து கேட்டிருந்தாங்க, என்னை விட்டுட்டு பூஜை வேலைகள்லாம் எல்லாமே பார்த்துட்டிங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நீ தூங்குனம்மா, அதனால தான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அம்மா எழுப்பி விடலை அப்படின்னு நினச்சி சொல்லிவிட்டு அப்புறம் வந்து வீடு முழுமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம்லாம் போட்டு விட்டுட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா சமையல் அறைகள் வந்து எல்லா வேலைகளுமே பார்த்து விட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு வந்து கலவை சாதம் வச்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த கலவை சாதமானது வந்து எந்த ஒரு விதமான மசாலா பொருட்களுமே நம்ம அதிகமாக வந்து சேர்க்க மாட்டோம். அதனால் வந்து மூணு வகையான கலவை சாதம் தான் அன்றைக்கி வந்து நான் வந்து செஞ்சுருந்தேன். தயிர் சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து சாம்பார் வந்து செஞ்சுருந்தேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாம்பார், அப்புறம் வந்து வெறும் சாதம், அப்பளம், வடை இதெல்லாம் வச்சுருந்தேன். அது வெறும் சாதம் எடுத்து நம்ம வச்சுருந்த சாம்பாரையுமே வந்து எடுத்து போட்டு நல்லா கலந்து அதே ஒரு கலவை சாதம் சாம்பார் சாதமாக வந்து வச்சுட்டேன்.
அந்த கலவை சாதம் நம்ம வந்து வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு நம்ம வீட்டுக்கு அந்த படையல் நீருக்கு வந்து பூஜை செய்யும் பொழுது நல்ல ஒரு மங்களகரமான முன்னேற்றத்தை வந்து நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுப்போம் கொடுக்கும். மசாலா பொருட்கள் நிறைந்த அதிகமான சமையல் வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரியான சாதாரணமாக வந்து கலவை சாதம் செஞ்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்னுடைய அத்தையை தான் வந்து முதல்ல வந்து படைங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து நீயே செய்யுமா, எனக்கு வந்து அவ்வளோக்கா நான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டாங்க. என்னையே வந்து படைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நானே வந்து பூஜை வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். சில பேர் நினைக்கலாம், உங்கள் வீட்டில் பெரியவங்களாம் இல்லையா, நீங்கள் அவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கலாம் இல்லையா. அவங்களுக்காக தான் இந்த இதை வந்து சொன்னேன். அப்புறம் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பூஜையெல்லாம் நீங்களே செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா செம்பு நிறையா வந்து அந்த செப்பு குடத்துல தண்ணி வந்து நம்ம வீட்டிலேருந்து பைப் தண்ணி வந்து ஊற்றி அதில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை, துளசி, அதன் பிறகு பச்சை கற்பூரம், அந்த செவ்வந்தி பூ இருக்குல்ல, சாமந்தி பூ, அதையுமே வந்து பிச்சு போட்டுட்டு மூணு சுற்று சுற்றி அந்த நீரில் வந்து போட்டு விட்டுட்டேன். அதன் பிறகு காமாட்சி அம்மன் விளக்கும் வச்சு ஊதுபத்திலாம் வச்சு இந்த நீர், இந்த செல்வமானது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் வந்து வற்றாத செல்வமாக அந்த நீரானது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து நான் வந்து காவேரி அன்னையை வந்து நினச்சிக்கிட்டு தான் வந்து இந்த பூஜைகள் வந்து செஞ்சேன். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசல் வந்து இந்த போர் செட் வந்து போட்டிருப்போம், போர்வெல். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி தான் இருக்கும். தண்ணீருமே நல்லா வந்து வரும். பத்து அடி தான் போட்டிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு அப்புறம் வந்து இந்த காதோலை கருகமணின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, ஆடி பது பதினே சாரி இந்த குழந்தைங்களுக்கு வந்து பதினாறாம் நாள் அன்னைக்கு பேர் வைக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து இல்லாமல் நம்ம வந்து ஆடி பதினெட்டு பேருக்கு வந்து செய்யவே மாட்டோம் இல்லையா. அதையுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா பைப்புக்கெல்லாம் வந்து கட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். அழகாக பூக்களுமே வச்சு விட்டுட்டு மஞ்சள் கயிறு எடுத்து அந்த அந்த போர் செட்டு வந்து இருக்கு இல்லையா, அதுக்குமே கட்டி விட்டுட்டேன். அதன் பிறகு தேங்காய்லாம் உடச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம்லாம் வந்து போட்டு விட்டுட்டேன். அந்த குடம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து நிரப்பி வச்சுருந்தேன். அவங்களுக்குமே சாம்பிராணி தூபம்லாம் போட்டு விட்டுட்டு நம்ம வீட்டில் செஞ்சுருந்த அந்த கலவை சாதங்கள், அப்புறம் பாயாசம், அப்பளம், வடை அது எல்லாமே வச்சு விட்டுட்டு பார்த்திங்கன்னா சாம்பிராணியும் காட்டி விட்டுட்டு அப்புறம் வந்து தீப ஆராதனை வந்து காட்ட ஆரம்பிச்சுட்டேன். இந்த நீருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து படைக்கும் பொழுது நீர் முதல்ல வச்சுட்டு இந்த பச்சரிசி, அப்புறம் உப்பு, அந்த பெரிய வெல்லம், மண்டை வெல்லம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெல்லம் வந்து வச்சுருந்தேன். தீபாராதனை முழுதுமே நல்லா வந்து காட்டி விட்டுட்டேன்.
அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாக்கெட் பிட்டு துணி, அந்த மஞ்சள் கலர்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் அது, அப்புறம் வளையல், பா பாசி மணி, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் அதிலே எல்லாம் வந்து வச்சு விட்டுட்டு தீபாராதனையில வந்து காட்டிட்டுட்டு அப்படியே சூரிய பகவானுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் எப்போதுமே இருக்காது இல்லையா? அவங்களோட வெளிச்சம் நம்மகிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும். அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தீபாராதனைலாம் காட்டி விட்டுட்டு அந்த படைச்சிருந்தேன் இல்லையா, அந்த தே நீர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வீடு முழுதுமே வந்து தெளித்து விட்டுட்டேன். மஞ்சள், குங்குமம், வேப்பிலை, துளசி, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா காயின் வந்து வந்து போட்டிருந்தேன். அது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வீடு முழுதுமே வந்து தெளித்து விட்டுட்டேன். மங்களகரமாக இந்த நீரானது வந்து பெருக்கெடுத்து ஓடுறது மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா செல்வமலம் எப்போதுமே பெருகி கொண்டே இருக்கணும், கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரை வந்து வீடு முழுதுமே தெளித்து விட்டுட்டு பூஜை அறையெல்லாம் வந்து தெளித்து விட்டுட்டேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைமடை ஆறுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாய்க்கால் ஓரத்துக்குலாம் தண்ணீர் வந்து விடுற அந்த வாய்க்காலுக்கு வந்து போயிட்டோம். வாய்க்கால் படிக்கட்டு அந்த போகும்போதே முன்னாடிலாம் வந்து நான் இந்த இடத்துல படைச்சதே கிடைக்காது. இந்த வருஷம் மட்டும்தான் வந்து படைக்க போனேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா படைக்கிறதுக்கு ஏற்கனவே இடம்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். இந்த சந்தைக்கெலாம் போகும்போது கோவிலுக்கெலாம் போகும்போது அந்த வழியாக தான் போகணும். படிக்கட்டு இருக்கிற இடமா பார்த்து வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே செலக்ட் பண்ணிட்டேன். அந்த இடத்துக்கே கரெக்டாக கூட்டிகிட்டு போய் என்னுடைய கணவர் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோலாம் எடுத்திருந்தாங்க. அவங்களுக்குமே தீப ஆராதனை வந்து நீருக்கெலாம் வந்து காட்டி விட்டுட்டு அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழங்கள், பொரி, அப்புறம் அவல், அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து செஞ்சுருந்த பாயசம் அது எல்லாமே எடுத்துகிட்டு போய் அந்த நீர்லேயே எடுத்து பார்த்திங்கன்னா சூடம்லாம் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டேன். நீர் மாற்றுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நீரே எடுத்து தான் வந்து மாற்றிருந்தேன். அப்புறம் வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தீபாராதனைலாம் எடுத்துட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த தண்ணீரில் நின்று அந்த வே பூஜை வேலைகள்லாம் பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு வந்து இயற்கை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப விரும்பி அந்த இயற்கையை வந்து நான் ரசிப்பேன். சாதாரணமாக ஒரு இடத்துல வந்து புல் இருந்து அதில் தண்ணி கொஞ்சம் இருந்து அந்த வயல்வெளிகள் பார்த்தாலுமே எனக்கு மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு விதமான சந்தோஷம் வந்து இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரியான விவசாயத்தை வந்து விரும்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த காதோலை கருகமணிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கயிறு எல்லாமே வச்சுருப்பாங்க. அதுக்குமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து மஞ்சள்லாம் வந்து தடவிட்டு அது ரெண்டு த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாக வந்து கையில் கட்டிக்கிட்டாங்க. இந்த தம்பி பயலுக்கு கயிற்றை கட்டி விட்டுறதுக்குள்ளே நான் வந்து ஒரு வழியாயிட்டேன். அவள் வந்து க கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கட்டிக்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்து அவங்களுக்குமே கட்டி விட்டுட்டு அப்புறம் அங்கே குருவிகள் காக்காலாம் கொஞ்சம் நிறையா இருந்தது. அவங்களுக்குமே இந்த பொரி எடுத்துகிட்டு போயிருந்தேன் இல்லையா, அது வந்து என்னுடைய கணவர் வந்து எல்லா குருவிகளுக்குமே வந்து போட்டு விட்டுட்டாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கையில் வந்து கயிறு வந்து கட்டி விட்டுட்டேன்.
இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுவடைக்கு வந்து எல்லாமே போட்டிருப்பாங்க போல். உழுதுலாம் விட்டுட்டு விதை நெல்லாம் வந்து விளைச்சி விட்டுருப்பாங்க போல். பார்க்கும்பொழுதே தெரியுது இல்லையா, க வயல்வெளிகள்லாம் இப்போ தான் வந்து நெல்மணிலாம் விதைச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு நானுமே அந்த மஞ்சள் கயிறு எடுத்து வந்து போட்டு விட்டுட்டு அப்புறம் பூக்கள்லாம் வந்து போட்டு விட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து நான் வந்து இந்த தாலி கயிறு பா மாற்றும் போது இந்த பழைய கயிறு இருக்கும் இல்லையா, அதையுமே வந்து மஞ்சள் தடவி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ மஞ்சள் பிடிச்சு வச்சு நம்ம பூஜைகள்லாம் செஞ்சோம் இல்லையா, அதையுமே வந்து அந்த காவிரி அன்னையை கூட வந்து நீர் கூடயே வந்து கலந்து விட்டுட்டேன். பாப்பாவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூக்கள்லாம் வாங்கி அவங்களுமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிள்ளையாரையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலே வந்து கரைச்சி விட்டுட்டேன், மஞ்சள் பிள்ளையாரையுமே. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் ஓடுச்சு. ஏன்னா அந்த அடைச்சி வச்சுருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் இடையில இடையில இந்த மடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த அந்த கார்னரில் கூட தெரியுது இல்லையா, அந்த மாதிரி வந்து தண்ணீர் வந்து கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்கு வயலுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடைச்சி அடைச்சி வச்சுருந்தாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. போன டைமில் பார்க்கும்போது அந்த படி ஃபுல்லுமே இருந்தது. அப்புறம் வயலுக்கெல்லாம் விட்டுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த படையலுக்கு ஜாமான் பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து குட்டீஸுக்குமே கொடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷமாக அந்த பதினெட்டாம் பேருக்கு வந்து அமைஞ்சிருந்தது. மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்ததுன்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையிலேயும் இந்த மாதிரியான செல்வங்கள் எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்கணும், மன நிறைவாக எப்பொழுதுமே நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வந்து வேண்டிக்கிறேன். இந்த சந்தோஷமானது எப்பொழுதுமே வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேண்டுகின்ற அனைத்து விதமான சந்தோஷங்களுமே சரி, நம்ம வாழ்க்கையில் செல்வமும் நிலச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து மனதார வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை வந்து அனைவருக்குமே ஆடி பதினெட்டாம் பெருக்கு தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.